தமிழ் கடவுளான முருகப்பெருமானுடைய அருளை பெறுவதற்கு மிக முக்கியமான விரதங்களில் ஒன்றாக சொல்லக்கூடியது சஷ்டி விரதமாகுங்க. திதிகளில் ஆறாவது திதியாக வரக்கூடியது சஷ்டி திதி தாங்க. சஷ்டி திதியில விரதம் இருந்து முருகப்பெருமானை நம்ம வழிபட்டோம்னா தீராத துன்பங்களும் தீர்ந்து விடும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே சஷ்டி விரதம் இருப்பதற்கு சில விதிமுறைகள் இருக்குதுங்க. மிகவும் சக்தி வாய்ந்த சஷ்டி திதியில நம்ம சரியான முறையில விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டோம்னா நினைத்த காரியம் நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாங்க. வேண்டியது கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே சஷ்டி வழிபாட்டினுடைய சிறப்புகள், அதனுடைய பலன்கள் என்ன, விரதம் இருக்கக்கூடிய முறை என்ன என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் சரவண பவா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்குரிய திதி சஷ்டி திதியாகுங்க. மாசத்துல இரண்டு சஷ்டி திதிகள் வருது. ஒன்று பார்த்தீங்கன்னா வளர்ப்பிறை, மற்றொன்று தேய்பிறை. இரண்டிலுமே வரக்கூடிய சஷ்டி திதியில நம்ம விரதம் இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. முருகப்பெருமானுடைய அருளை பெறுவதற்கு சஷ்டி விரதம் இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகும். சஷ்டியில விரதம் இருந்தால் அகப்பையில வரும் அப்படிங்கிறது பழமொழியாகுங்க. இதனால தான் குழந்தை இல்லாதவங்க மட்டுமே சஷ்டி விரதம் இருக்க வேணும் அப்படிங்கிற ஒரு கருத்தும் நிலவிட்டு வருது. மேலுமே குழந்தை வரம் வேணும்னு சொல்லக்கூடியவங்க ஐப்பசி மாசத்துல வரக்கூடிய மகா கந்த சஷ்டியின் போது விரதம் இருப்பது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. ஆனால் மகா கந்த சஷ்டி மட்டும் இல்லாமல் மாதம் மாதம் வருகிற சஷ்டி திதியிலும் கூட விரதம் இருந்து முருகப்பெருமானுடைய அருளை பரிபூரணமாக பெற முடியுங்க. இப்படி பரிபூரணமாக பெறுவதால் குழந்தை பாக்கியமானது நிச்சயமாக கிடைக்குங்க. நீண்ட நாளாக குழந்தை இல்லை, தொழிலில் வளர்ச்சி இல்லை என்று சொல்லக்கூடியவங்க சஷ்டி விரதத்தை கடைபிடிக்கலாம். மேலுமே வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பதே இல்லை, வறுமையை தீரவே இல்லை, தீராத நோயினால் இது வரைக்கும் அவதிப்பட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இந்த சஷ்டி விரதத்தை கடைபிடிக்கலாங்க. வாழ்க்கையில் யாராவது ஒரு நபரால் தடைகள் பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, இது வரைக்கும் நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டேன், இதுக்கு மேலே எனக்கு கஷ்டம் இல்லாத ஒரு வாழ்க்கையை கொடு அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த சஷ்டி விரதத்தை கடைபிடிக்கலாங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் வளர்ச்சி வேணும், நல்ல விஷயங்களுக்காக சஷ்டி விரதம் இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க வளர்ப்பிறையில் வரக்கூடிய சஷ்டி விரதத்தை நீங்கள் கடைபிடிக்கலாங்க. கஷ்டங்கள் பிரச்சனைகள் தீர்ந்து போக வேணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தேய்பிறை சஷ்டியில் வரக்கூடிய விரதத்தை நீங்கள் கடைபிடிப்பது ரொம்பவே நல்லதுங்க. ஆனால் எந்த சஷ்டியில் விரதம் இருங்க தொடங்கினாலும் சரிங்க, முருகப்பெருமானுடைய அருளானது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். எந்த கோரிக்கையை நீங்கள் முன்வைத்து சஷ்டி விரதம் இருக்கிறீங்களோ அந்த கோரிக்கையானது நிச்சயமாக முருகப்பெருமானுடைய அருளால் நிறைவேறுங்க. மேலுமே குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க வேணும் அப்படின்னா தொடர்ந்து நீங்கள் இந்த விரதத்தை கடைபிடிக்க வேணுங்க. நான் இந்த சஷ்டி விரதத்தை கடைபிடிக்கிறேன், அதுக்கு என்ன முறையில் கடைபிடிக்க வேணும் அப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க சஷ்டி விரதம் இருக்கக்கூடிய நாளில் நீங்கள் உபவாசமாக இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. முடிந்தவங்க காலை மாலை உணவு இல்லைன்னா பகல் உணவை மட்டும் தவிர்த்து கொண்டு நீங்கள் விரதத்தை கடைப்பிடிக்கலாங்க. இல்லைன்னா ஒரு வேளை பழம் மட்டும் சாப்பிட்டு பகல் பொழுதுல உப்பு இல்லாமல் உணவை சாப்பிட்டு உங்களுடைய விரதத்தை நீங்கள் கடைப்பிடிப்பது ரொம்பவே நல்லதுங்க. மேலுமே சஷ்டி திதி வரக்கூடிய நாளில் காலையில் எழுந்து தலைக்கு குளிச்சு விட்டு அதற்கு பிறகு முருகப்பெருமானுக்கு வெள்ளை நிற பூக்களால் நீங்கள் அலங்காரம் செய்ய வேணும். முருகப்பெருமானுக்குரிய பாடல்களை பாடி நீங்கள் விரதத்தை தொடங்கலாங்க. அதுக்கு பிறகு காலையில் பால், பழம், வெற்றிலை பாக்கு மட்டும் படைத்து நீங்கள் வழிபாடு செய்ய வேணும். காய்ச்சிய பாலில் சர்க்கரை இல்லைன்னா தேன் கலந்து நீங்கள் நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. அன்றைய நாளில் உங்களால் முடிஞ்சிச்சுன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போய் நீங்கள் முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வருவது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. முடியாதவங்க உங்களுடைய வீட்டிலேயே முருகன் படம் இருந்துச்சுன்னா அந்த படத்திற்கு முன்னாடி தீபமேற்றி நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. அதுவும் சிறப்பான பலன்களை கொடுக்கும். மேலுமே நம்ம அன்றைய நாளில் காலை நேரத்தில் சாமிக்கு படைத்த பாலை நாம் குடிக்கலாங்க. அப்படி இல்லைன்னா மற்றவங்களுக்கு நம்ம பிரசாதமாக கொடுக்கலாம். அதில் தவறு ஒன்றும் கிடையாதுங்க. அன்றைய நாளில் மாலை நேரத்தில் மீண்டும் வீட்டில் பால் பழம் படைத்து ஒரு மணப்பலகையில் சட்கோண கோலம் போட்டு அதில் ஆறு வ அகல் விளக்கில் நெய் விளக்கு ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்ய வேணும். அந்த ஆறு விளக்குகளில் ஒன்று ஒரு விளக்கு பார்த்திங்கன்னா நெய் விளக்காக ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகும். சாமிக்கு படைத்த பாலை குடித்து உங்களுடைய விரதத்தை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாங்க. நீங்கள் என்ன வேண்டுதலுக்காக சஷ்டி விரதம் இருந்தாலும் சரிங்க, கந்த சஷ்டி கவசம் படிப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. மேலுமே குழந்தை வரத்துக்காக விரதம் இருக்கக்கூடியவங்க அதற்கு உரிய திருப்புகழை நீங்கள் படித்து முருகப்பெருமான வழிபாடு செஞ்சிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு முருகப்பெருமானுடைய அருளால் குழந்தை பேரானது சீக்கிரமாகவே கிடைக்குங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் மகா கந்த சஷ்டி விரதம் எப்பொழுது தொடங்குகிறது? முருகப்பெருமானுக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் கந்த சஷ்டி விரதம் இருக்கக்கூடியவங்க எந்த நாளில் நீங்கள் விரதத்தை தொடங்க வேணும்னு பார்க்கலாம் வாங்க. முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கும் கேட்ட வரங்களை பெறுவதற்கும் உரிய மிகச்சிறந்த நாளாக சொல்லக்கூடியது தாங்க சஷ்டி திதியாகும். மாதம் மாதம் வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறையில் சஷ்டி திதியானது வரும்போது பக்தர்கள் முருகப்பெருமானை வேண்டி விரதம் இருப்பதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் அதிகமான முருக பக்தர்கள் பார்த்திங்கன்னா சஷ்டி விரதம் கடைபிடிப்பது ஐப்பசி மாசத்துல வரக்கூடிய மகா கந்த சஷ்டி விழாவின் போது தாங்க. முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்து தேவர்களை காத்த திருநாள் என்பதால் ஐப்பசி மாதம் அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய பிரதமை திதியில தொடங்கி சஷ்டி வரை சில பேரும் சப்தமி வரை சில பேரும் விரதத்தை கடைபிடிப்பதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. மகா கந்த சஷ்டி விரதத்துல மிளகு விரதம், இளநீர் விரதம் என பல வகை விரத முறைகள் இருக்குதுங்க. இதை ஏழு நாட்கள் மட்டும் கடைபிடிக்கக்கூடிய விரதமாகும். இன்னும் தீவிரமான முருக பக்தர்கள் பார்த்தீங்கன்னா பக்தியின் காரணமாகவும் முருகப்பெருமான் தங்கள் மீது வைத்த வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேற வேணும் அப்படிங்கிறதுக்காகவும் நாற்பத்தி எட்டு நாட்கள் கடுமையான விரதத்தை கடைபிடிப்பாங்க. முருக பக்தர்கள் பார்த்தீங்கன்னா மகா கந்த சஷ்டி விரதத்தை அதாவது ஒரு மண்டலம் கடைபிடிப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அந்த விரதத்தை கடைபிடிக்கும் போது மாலை அணிந்தோ இல்லைன்னா அணியாமலையோ இந்த விரதத்தை அவங்க கடைபிடிப்பாங்க. இந்த வருஷம் அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி மகா கந்த சஷ்டி விரதமானது தொடங்க இருக்குதுங்க. அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி சூரசம்ஹாரம் நடைபெற இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. மேலுமே முருகப்பெருமானுக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் கந்த சஷ்டி விரதம் இருக்க நினைக்கக்கூடியவங்க செப்டம்பர் பத்தாம் தேதி புதன்கிழமையே உங்களுடைய விரதத்தை நீங்க தொடங்கி இருக்க வேணுங்க. நீங்க இந்த மகா கந்த சஷ்டி விரதத்தை கடைபிடிக்கும் போது சில விதிமுறைகளை நீங்க பின்பற்ற வேணுங்க. அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. உங்கள் வீட்டை கந்த சஷ்டிக்கு முதல் நாளே உங்களுடைய வீட்டையும் பூஜையையும் நீங்கள் சுத்தமாக தயார் செய்ய வேணுங்க. அதற்கு பிறகு நீங்கள் விரதம் தொடங்கக்கூடிய நாளான செப்டம்பர் பத்தாம் தேதி அன்னைக்கு காலையில் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று எதற்காக விரதம் இருக்கிறீங்களோ, என்ன வேண்டுதல்கள் முருகப்பெருமானிடம் முன்வைக்கிறீங்களோ அந்த வேண்டுதலை சொல்லி உங்களுடைய விரதத்தை நீங்கள் ஆரம்பிக்க வேணுங்க. அதற்கு பிறகு கோவிலுக்கு செல்ல முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க உங்கள் வீட்டிலேயே ஒரு பேப்பர் இருந்துச்சுன்னா அதை எடுத்து எழுதி உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை எழுதி முருகப்பெருமானுடைய பாதத்தில் வைத்து உங்களுடைய விரதத்தை நீங்கள் ஆரம்பிக்கலாங்க. மேலுமே காலை எழுந்தவுடன் குளித்து முடித்துவிட்டு ஏழு மணிக்கு முன்பாகவே முருகப்பெருமானுக்கு பூ போட்டு நீங்கள் வழிபாடு செய்ய வேணுங்க. காலை மாலை என இரண்டு நேரத்திலுமே நீங்கள் இரண்டு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. நீங்கள் முருகப்பெருமானுக்கு வழிபாடு செய்யும் போது நெய்வேத்தியமாக ஒரு டம்ளர் பால், பழம் இல்லைன்னா கற்கண்டு போன்ற எளிமையான நெய்வேத்தியத்தை படைத்து வழிபடலாங்க. அதில் தவறு ஒன்றும் கிடையாதுங்க. மேலுமே தீப தூபம் ஆராதனை காட்டி பூஜை செய்த பிறகு ஓம் சரவண பவா என்ற மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை சொல்ல வேணும். உங்களால் முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் எழுதலாங்க. நீங்கள் வைக்கக்கூடிய வேண்டுதலுக்கு நீங்கள் ஏற்றபடி ஏதேனும் ஒரு திருப்புகழை படிக்க வேணும். அப்படி முடியலன்னா கந்த சஷ்டி கவசம், வேறு மாறல் போன்றவற்றை நீ தினமும் நீங்கள் கேட்கலாங்க. இல்லைன்னா நீங்கள் படிக்கலாங்க. தினமும் தலைக்கு நீங்கள் குளிக்க தேவையில்லை. செவ்வாய்க்கிழமை நாள் மற்றும் வெள்ளிக்கிழமை நாளில் தலைக்கு குளித்தால் போதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு முறை உங்கள் வீட்டு பூஜை அறையை நீங்கள் சுத்தம் செய்ய வேணுங்க. விரதம் இருக்கக்கூடியவ கண்டிப்பாக இந்த நாற்பத்தெட்டு நாட்களும் நீங்கள் அசைவம் சாப்பிடுவதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. வீட்டில் இருக்கக்கூடியவங்க அசைவத்தும் சமைத்து கொடுக்கலாங்க, அதில் தவறு ஒன்றும் கிடையாது. மேலுமே பெண்கள் மாதவிடாய் காலத்தில் வீட்டில் உள்ளவங்களை தீபம் ஏற்ற சொல்லிவிட்டு பூஜை அறைக்கு வெளியிலேயே நின்று நீங்கள் முருகப்பெருமான வழிபாடு செய்யலாங்க.
முதல் நாள் மற்றும் முடியும் நாள் மட்டும் ஒரு வேளை விரதம் இருந்தால் கூட ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகும். நீங்கள் இந்த விரதத்தை கடைபிடிக்கும் போது முருகப்பெருமானுக்கு வைக்கக்கூடிய நெய்வேத்தியத்தை மட்டும் ஒரு வேளை சாப்பிட்டு உங்களுடைய விரதத்தை நீங்கள் கடைபிடிக்கலாங்க. வீட்டில் அசைவம் சமைத்து அடுத்த நாள் வீட்டை சுத்தம் செய்ய வேணுங்க. பூஜைகளை நீங்கள் கண்டிப்பாக கடைபிடிக்க வேணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends. மேலுமே எந்த மாவட்டத்திலேருந்து பார்க்குறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.